அது சொல்லிவிட்டேன். மாரீசன் எப்படி தன்னுடைய நல்ல மரணம் வாய்க்கப்பெற வேண்டும், ராமன் கையாலே செத்தால் குட்டு வேணாலும் மோதிர கையால குட்டு வேண்ட வேண்டும் என்று சாகத்தான் போறோம், ராவணனுடைய கையால சாவதை விட ராமனுடைய கையாலே சாவோம் என்று பயன் கருதிய முயற்சி. அதே போல கும்பகர்ணன், இங்க பாருங்க அறிவொளி அண்ணா, எனக்கு ஒன்றுமா விளங்கையில் நீங்க என்ன சொன்னீங்க? கும்பிட்டு வாழ்கிறேன். இந்த கும்பகர்ணன் வந்தாராம். பீடனன் வந்து சொல்றான், வாரியா எதிரி பக்கம் ராமன் பக்கம் வா, எனக்கு அபயம் தந்த ராமன் உனக்கும் அபயம் தருவான் அப்படி சொல்ற போது எங்க கும்பகர்ணன் என்று சொல்றார், செம்பிட்டு செய்த இஞ்சி திருநகர் செல்வந்தேறி வம்புட்ட தெரியலம் முன் உயிர் கொண்ட பகைய வாழ்த்தி கும்பிட்டு வாழ்கிறேன் ஜான் கூற்றையும் ஆடல் கொண்டேன். கடைசியா என்னையா செய்தார்? உன்னைத்தான் உம்பியைத்தான் அனுமனைத்தான் எம்பி பிரியாதிருக்க வேண்டும், இதை நீ அருள வேண்டும். எதிரிட்ட போய் வரம் கேட்கிறார். கடைசியா மூக்கிழந்த முகமென்று முனிவர்களும் தேவர்களும் என்னை இகழ்வார்கள், என்னுடைய உடலை கொண்டு போய் கடலுக்குள்ள போட்டுவிடு. இந்த மாதிரி எல்லாம் எதிரிட்ட சரணடைந்தவர். இவருடைய தியாகம் எல்லாம் தடுமாற்றத்துக்குள்ளான தியாகம். இந்திரஜித்தனுக்கு வருகிறேன். ஒரு நிமிடத்துக்குள்ளே இந்திரஜித்தன் பற்றிய செய்திகளை சொல்லி முடிக்கிறேன். அவன் ஒரு சின்ன பையன், அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் சிங்கக்குட்டி, அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் அப்பாவுக்கு ஒரு பகை வந்துவிட்டு அப்பாவுக்கு போர் வந்திருக்கிறது, அது அப்பா செய்தார் சரியா பிள்ளையா, இதெல்லாம் இந்த அற உணர்ச்சி எல்லாம் அவனுக்கு தெரியல. ஆனால் ஆரம்பத்திலே இருந்து சிறிதளவு தடுமாற்றம் கூட இல்லாமல் அப்பாவுக்கு மனமு வந்து தன்னுடைய உயிரை தியாகம் செய்கிறான். தந்தையினுடைய காமத்துக்காக தன்னுடைய இளமையை துறந்தவன் பீஷ்மன். தந்தையினுடைய காமத்துக்காக தன்னுடைய இளமையை துறந்தவன் பீஷ்மன். தன் உயிரையே துறந்தவன் இந்திரஜித்தன்.